கட்சி நான் பேசல, நான் கட்சி பேச சும்மா தேவையில்ல கட்டாய் பேசாதடா. நீ கட்சி பேசாத, சும்மா தேவையில்ல. யார் எனக்கு அப்படியா?
இங்க செத்தாலும் எனக்கு யாரும் இல்லடா. புரியுதா? ஒரு பொம்பளை பார்த்தாலே கிராமத்து ஏழு கோடி வாங்கி
யார் வாங்க ஏழு கோடி நான் கொடுத்துனுப்பேன். மாசம் நாலு கோடி ரூபாய் வட்டி கொடுத்துனோம்டா.
ஒரே நிமிஷம்.
மாசம் வருஷத்துக்கு நாலு கோடி நான் கொடுத்துனுக்கிறேன்.
நான் பொம்பளை, நான் பொம்பளை,
நாலு கோடி நான் கொடுத்துனுக்கிறேன்.
தர்மபுரி அருகே வாங்காத பணத்தை கேட்டு திமுக நிர்வாகி தம்மை தாக்கியதாக நகைக்கடைக்காரர் புகார் தெரிவித்துள்ளார். காரிமங்கலம் கடைவீதியில் நகைக்கடை நடத்தி வரும் பிரபு என்பவர் ஆரூர் பகுதியைச் சேர்ந்த திமுக தொண்டரணி நிர்வாகி ஜெயாவிடம் வட்டிக்கு கடன் பெற்று திருப்பி தந்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் கடனை அடைத்துவிட்ட நிலையில் கடனுக்கு ஈடாக தாம் கொடுத்த வங்கி காசோலை மற்றும் பத்திரங்களை திருப்பி கேட்டபோது அவற்றை இருபது நாட்களில் ஒப்படைப்பதாக உறுதியளித்திருந்த ஜெயா அவ்வாறு செய்யாமல் தமது கடைக்கு அடியாட்களுடன் வந்து ஐந்து கோடி ரூபாய் கேட்டு மிரட்டியதாகவும் பிரபு கூறியுள்ளார். இது தொடர்பான தகராறில் செல்போனால் ஜெயா தனது தலையில் தாக்கி காயம் ஏற்படுத்தியதாகவும் பிரபு தெரிவித்தார். பிரபுவின் புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
எனக்கு இந்த ஜெயான்றவங்ககிட்ட நான் பணம் வாங்கிட்டு இருந்தேன். பணம் வட்டி எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சு. கொடுத்து முடிச்சுட்டு ஆளுங்கட்சின்றதுனால என்னை வந்து இன்னைக்கு கொலை மிரட்டல் பண்ணி நீ பணம் கொடுக்கணும், அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. நான் எல்லாமே பணம் கொடுத்து முடிச்சாச்சு. வட்டி முதலோட இன்னைக்கு வரைக்கும் பத்து ரூபா வட்டி, பாஞ்சு ரூபா வட்டி, கந்து வட்டியோட மோசமாக பத்து நாளைக்கு ஒரு வட்டிலாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரிலாம் வட்டி கொடுத்துட்டு இருந்தேன்.
உனக்கு கட்சி நான் பேசல, நான் கட்சி பேச சும்மா தேவையில்ல கட்டாய் பேசாதடா. நீ கட்சி பேசாத, சும்மா தேவையில்ல. யார் எனக்கு அப்படியா?
இங்க செத்தாலும் எனக்கு யாரும் இல்லடா. புரியுதா? ஒரு பொம்பளை பார்த்தாலே கிராமத்து ஏழு கோடி வாங்கி
யார் வாங்க ஏழு கோடி நான் கொடுத்துனுப்பேன். மாசம் நாலு கோடி ரூபாய் வட்டி கொடுத்துனோம்டா.
ஒரே நிமிஷம்.
மாசம் வருஷத்துக்கு நாலு கோடி நான் கொடுத்துனுக்கிறேன்.
நான் பொம்பளை, நான் பொம்பளை, பொம்பளை நீ ஏமாத்தி ஒண்ணும் பண்ண முடியாது.
நாலு கோடி நான் கொடுத்துனுக்கிறேன். ஆனா மனசாட்சி தான்.